இன்று நம்முடைய ஐயா தெய்வ திருமகன் pasumpon முத்துராமலிங்க தேவருடைய நினைவு நாளும் பிறந்த நாளும் ஜெயந்தி விழா இன்றைக்கு நடக்கிறது. அந்த ஜெயந்தி விழாவில் ஐயாவுடைய நினைவிடம் அமைந்திருக்கக்கூடிய பசும்பொன்னில் இன்றைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதற்காக இன்றைக்கு போயிருக்காங்க. இறை வழிபாடு செய்வதற்காக போயிருக்காங்க அப்படி சொல்லலாம். அப்போ அந்த மாதிரி ஐயா Thevar அவர்களை வந்து வழங்கியதுக்கு பிறகாக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு கொடுப்பதற்காக வர வந்து நிற்கிறாங்க. அப்போது எதேச்சியாக vaiko அவர்கள் வராப்புல. அந்த சமயத்தில் vaiko அவர்கள் பேசிய பேச்சை தான் நம்ம குறிப்பாக கவனிக்கணும். அது இன்றைக்கு சில நாள் வந்து விமர்சனத்திற்கு உள்ளாயிருக்கு. என்னங்க சீமான் அவர்கள் வந்து என்னங்க வைகோவோட சேர்ந்து நிற்கிறாப்புல, என்னங்க திராவிடத்திற்கு மாற்று தாங்க தமிழ் தேசியம் அப்படி தானே பேசிகிட்டு இருந்தீங்க, என்ன ஒரே பத்திரிகை சந்திப்பு வந்து கொடுக்குறது எப்படியா இருக்குது? அப்போ திமுகவோட சேர போகிறாப்புல சீமான், அதுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது சாட்சியாக தெரிகிறது அப்படின்னு பலரும் பதிவு பண்ணுறதை பார்க்க முடிகிறது. வாருங்கள் உறவுகளே, இதை உண்மையிலேயே நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்ற வச்சு நம்ம இன்னைக்கு பேசலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டுங்க, இணைஞ்சிருங்க, லைக்கை போடுங்க, அந்த ஹைப்பை கொடுங்க, என்ன வேற என்ன சொல்லலாம், கமெண்ட்டை போடுங்க, என்னத்தையா போடுங்க. ஆ
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
vaiko முதல்ல யார்? அவர் அவர் திமுகவுக்கு எதிராக கட்சி ஆரம்பித்து கடைசியில் திமுகவிலே போய் ஐக்கியமானவர். இப்போ vaiko அவர்களை, திருமா அவர்களை போன்றவர்களெல்லாம் நான் சீமான் அவர்கள் விமர்சிக்க கூடாதுன்னு எங்களுக்கு தம்பிகளுக்கு அன்பு கட்டளை விடுத்திருக்காங்க. தம்பி செய்யக்கூடாதுப்பா, அவங்களாம் நமக்கு எதிரி கிடையாது, நம்முடைய இலக்கு குறி வச்சாச்சுப்பா, ஏன்ப்பா போயிட்டு மற்றவங்களும் அடிச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எதிரி ஏன்னு சொல்லிட்டேன்ல, அவங்கள அடிச்சு வீழ்த்துங்கப்பா தான் அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது vaiko அவர்கள் யாருங்கிறத நம்ம பார்க்கணும். vaiko அவர்கள் கடந்த காலத்தில் தமிழ் தேசியத்திற்கு எதிராக பல விஷயங்களை பேசியிருக்காரு. குறிப்பாக சொல்லணும்னா Naam tamilar katchi எழு Naam tamilar கட்சியுடைய வளர்ச்சிக்கு எதிராக, தமிழ் தேசிய எழுச்சிக்கு எதிராக, ஆனால் சீமானுடைய வளர்ச்சிக்கு எதிராக இங்கே இருக்கக்கூடிய திராவிடம் பேசக்கூடிய தெலுங்கர்கள்லாம் ஒன்று கூடணுங்கிற மாதிரிலாம் அவர் கடந்த காலத்தில் திராவிடர்கள்லாம் ஒன்று கூடணும், நம்மளாம் ஒன்று கூடணும், நமக்கு வந்து பொது எதிரி வந்துட்டாரு அப்படின்லாம் பேசியவர் தான் இந்த vaiko. அப்படி பேசிய vaiko நீ என்ன பேசாத தெரியுமா? அதுவும் ஐயா நினைவிடத்தில் வந்துட்டு நீ தமிழ் தேசியத்துக்கு எதிராக பேச முடியாதுங்கிற நிலை இந்த காலம் உருவாக்கியிருக்குங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அப்படி என்ன பேசியிருக்காங்கிறத,
தமிழ்நாட்டினுடைய தன்மானத்திற்கும் வீரத்திற்கும் இளைஞர் உள்ளங்களில் புயல் வீசி வருகிற என் அருமை சகோதரர் செந்தமிழன் சீமான் அவர்கள் நானும் ஒரே வேளையிலே இங்கே வந்தது எனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியை தருகிறது. அவரது முயற்சிகளும் வெற்றி மேல் வெற்றி பெறட்டும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எப்படி தமிழ் தேசியத்துக்கு எதிராக இங்கே ஒரு கருத்துருவாக்கம் வந்துட்டு இருக்கு, இங்கே ஒரு கருத்தில் உருவாகிட்டு இருக்கு, ஒரு பேரெழுச்சியாக ஒரு அரசியல் சக்தி உருவாகிட்டு இருக்கு, அதற்கு எதிராக நம்மளாம் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு பேசிய இந்த vaiko அவர்கள் சீமானுடைய முயற்சி வெற்றி பெறட்டும் என்று சொல்கிறார். சீமான் என்ன முயற்சி பண்ணிட்டு இருக்காரு? திராவிட அரசியல் வளர்க்க முயற்சி பண்ணிட்டு இருக்காரு, இல்லை கம்யூனிஸ்ட் வளர்க்க முயற்சி பண்ணிட்டு இருக்காரா? தமிழ் தேசியத்தை வெகுஜன மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்து சேர்த்துட்டாரு. அதை வெற்றியை நோக்கி நகர்த்தணுங்கிறதுக்காக அண்ணன் சீமான் அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார் அனுதினமும். அப்போ vaiko சொல்றது என்ன? தமிழ் தேசியம் வெற்றி பெற வேண்டும் என்று vaiko சொல்கிறார். நீங்க சொல்லுங்க, இது எப்படி பார்க்கலாம்? வைகோட பாடலாம் எங்களுக்கு தேவையில்ல போப்பா அப்படின்னு நீங்க சொல்ல வர்றது எனக்கு புரியுது. நமக்கு வந்து என்னன்னா, நான் என்ன சொல்ல வரேன்னா உங்களுக்கு, கடந்த காலத்தில் தமிழ் தேசியத்தை எதிர்த்து பேசிக் கொண்டிருந்த நபர்கள் எல்லாம் இன்றைக்கு தமிழ் தேசியம் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற நிலைமைக்கு பேச வந்திருக்காங்கல்ல, அதை நம்ம வரவேற்போம். யாராக வேணா இருக்கட்டும், தமிழ் தேசிய அரசியலை வெற்றி பெற வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்றால் அந்த கருத்தியலை நம்ம வரவேற்போம். இன்றைக்கு vaiko பேசுறாருன்னா, அன்னைக்கு vaiko தமிழ் தேசியத்திற்கு எதிராக பேசினார், இன்றைக்கு vaiko ஆதரவாக பேசுகிறார். அந்த சூழல் உருவாயிடுச்சு, காலம் உருவாயிடுச்சு. அதை உருவாக்கியவர் அண்ணன் சீமான் என்பதை நம்ம மறுக்க முடியாது. சீமானுடைய அரசியல் வெற்றி பெற வேண்டும் என்று vaiko சொல்கிறார், அதை நாம் வரவேற்போம். அப்புறம் vaiko இந்த மாதிரி ஒரே மேடையில் ஒரே மேடையில் ஒரே இடத்துல ப்ரெஸ் மீட் சந்திக்க வேண்டிய தேவை தேவையில்லையா அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. தேவையா தேவையில்லாதானே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, vaiko அவர்களுக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் நல்ல ஒரு பழக்கம் இருக்கிறது. அவர் ஒரு கட்சி தலைவராக இருக்கிறார், அண்ணன் சீமான் அவர் ஒரு கட்சி தலைவர். அப்படிங்கும்போது ஒரு ஒரு பொது இடத்துல பார்க்கும்போது வைகோடா, ஏ vaiko வந்துட்டாரா, அவர் திராவிட அரசியலை ஆதரிக்கக்கூடியவராச்சே, அந்த வாழை மரத்தை போடுங்க அடிப்பா அவரை அப்படியே சொல்ல முடியும்? சொல்லுங்க, என்னங்க செய்ய முடியும்? தேவரையாக்கு வந்து ஆழத்தி ஆழத்தி எடுப்பாங்களா, அந்த தட்டு தாம்பழத்து இது இந்த அர்ச்சனை தட்டு மாதிரி இருக்கும்ல, அது புடுங்கடாத கிருச்சனை விட்டுருவோம் அப்படின்னு சொல்ல முடியுமா? அது வந்து மாண்பாக இருக்காது. அதை வந்து பார்க்குறாப்புல சந்திக்கிறாப்புல நல்லா இருக்கீங்களா அப்படின்னு வச்சுக்கிறோம். அப்புறம் வராப்புல நாங்கள் ஒரே இடத்துல சந்திச்சதுல மகிழ்ச்சின்னு vaiko அவர்கள் சொல்கிறாப்புல, அவ்வளோதான். மற்றபடி திராவிட அரசியலை வந்து ஒரு இடத்துல கூட நம்ம சமரசம் பண்ணி போக மாட்டோம். அந்த அரசியலை கிள்ளி எறிவதுதான் நம்முடைய தலையாய கடமையாக இருக்கும். அதை நம்ம உறுதியாக சொல்ல முடியும். சொல்லி தான் தெரியும் உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இந்த மாதிரி திராவிடத்தோட சமரசம் பண்ணீங்க அப்படின்னு பேசக்கூடியவர்களுக்கு இந்த பதிலாக இருக்கும். உங்களுக்கு தெரியும் அண்ணன் சீமான் அவர்களை பற்றி. உங்களுக்கு தெரியலனா தேர்தல் வரப்போகுது, பரப்புரை ஆரம்பிக்க போகுது, தெரிஞ்சுக்கிடுவீங்க. உண்மையிலேயே திராவிடத்தை போட்டு புழிஞ்சு அப்படியே அடித்து துவைச்சு அப்படி சுற்றி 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 புரோட்டா வீசுற மாதிரி இப்படி வீசி அப்படி யார் காயப்பட போறா அப்படின்னு பார்க்க தான் போறீங்க. நான் சொல்றதுக்கு அவங்களுக்கு சொல்லியே அவங்களுக்கு தெரியணும். ஏங்க சீமான் எப்படி பேசுவார் சொல்லியே தெரியணும். திராவிட எதிர்ப்புன்னு வந்துச்சுன்னா நாம் தமிழர் கட்சிக்காரன் ரத்தத்தில் ஊறி இருக்கிறது திராவிட எதிர்ப்புங்கிறது. மற்றபடி தனிப்பட்ட முறையில் யாரும் வந்து நாசமாக போகணும், அவன் வந்து கல்சடியாக போகணும், வீணாக போகணும், மண்டையாக போட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் நம்ம கடல் நம்ம இல்லை, தமிழ் தேசியர்கள் இல்லை அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம மீண்டும் ஒரு முறை பதிவு செய்ய வேண்டியது. தனிப்பட்ட உறவு முறை வேற, அரசியல் கோட்பாடுகள் கொள்கைகள் என்பது வேறு. எந்த இடத்திலும் நாம் சமரசம் செய்ய மாட்டோம். இன்னொன்று சொல்லி ஆகணுங்க, ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயம். நாளுக்கு நாள் நம்ம பார்க்க முடிகிறது, நம்முடைய தெய்வ திருமகன் ஐயா pasumpon முத்துராமலிங்க தேவரை வந்து அவரை வணங்கக்கூட வணங்குவதற்காக, அவருக்கு மரியாதை செலுத்துவதற்காக பல இடங்கள்ல இருந்து வருஷத்துக்கு வருஷம் கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அது பார்க்க முடிகிறது. உண்மையிலேயே பேரெழுச்சியாக பெரும் மகிழ்ச்சியாகவும் நமக்கு இருக்கிறது. ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு போலிய ஒரு டுபாக்கூரை வந்து பெரிய தலைவர் என்று சொல்லிக்கொண்டு தொடர்ச்சியாக ஊதி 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 எதுக்கிறதால ஒருத்தருடைய பேரை வைக்கிறது, எதுக்கிறதால அவருடைய திட்டங்கிறது, இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயத்தை ஊதி ஊதி பெருசு பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது எந்த ஒரு இந்த இது போல் எந்த ஒரு இடத்துலையுமே தன்னை அவர் ஐயாவுடைய பேரையோ எந்த ஒரு இடத்துலையுமே அவருடைய புகழை பற்றியோ இந்த அரசாங்கம் செய்யாமல் மூடி மறைக்கக்கூடிய வேலை செய்தும் கூட மூடி மறைக்கக்கூடிய வேலையை செய்தும் கூட இவ்வளோ பெரிய கூட்டம் ஒரு தலைவரை கொண்டாடுவதற்கு வருதுன்னா அந்த மனுஷனுடைய ஆன்மா எப்படிப்பட்டதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவர் வாழ்ந்த காலத்தில் எப்படி வாழ்ந்திருக்காங்கிறத தெரிஞ்சு உண்மையான தலைவர் அவர். ஏன்னா நாளுக்கு நாள் அவருடைய புகழ் தெரிய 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 இந்த அரசாங்கம் கொண்டு போய் சேர்க்கலைங்க. ஏங்க ஒன்றும் இல்லை, உடச்சி பேசணும்னா ஈவே ராமசாமி எதுக்கிறதாலும் ஈவே ராமசாமி அதை பண்ணாரு, அதை செஞ்சார், இதை செஞ்சார், பெரியார் யார் தெரியுமா, அதை செய்ய தெரியுமா, இதை செய்ய தெரியுமான்னு சொல்லி பில்டப் கொடுக்குறான். இல்லை எவனா ஒருவே மதிக்கிறாங்களா? இன்னும் சொல்லுங்க. பெரியார் திடலுக்கு போய் பாரு, அதிகபட்சம் நூறுலேருந்து நூற்றம்பது வருவேன், அவ்வளோதான் அவ்வளோதான். அரசாங்கம் நீங்கள் என்னதான் நீங்கள் பூதாகாரப்படுத்தி காட்டலாம், அவ்வளோதான் கூட்டம் வரும். ஆனால் தேவரையா பற்றி எங்கேயுமே காட்டுறது கிடையாது. முத்துராமலிங்க Thevar தெருன்னு வச்சா கூட அதை Thevar தூக்கிட்டு முத்துராமலிங்க நார் முத்துராமலிங்கம் தெரு மாத்துறீங்கல்ல. அவருடைய புகழை அவருடைய பேரை நீங்கள் என்னதான் நீங்கள் அவரை சாதியவாதி போல கட்டமைத்தாலும் இந்த திராவிடம் பேசக்கூடியவர்களெல்லாம் உடை தெரிந்துவிட்டு அவர் அவர் உண்மையான தலைவர் என்பதை மக்கள் நிறுவிக்கொண்டிருக்கிறார்கள். அவர் தான் உண்மையான தலைவர் என்பதை மக்கள் நிறுவிக்கொண்டிருக்கிறார்கள். இது திராவிட அரசியலுக்கு வந்து ஒரு வீழ்ச்சி தான். ஐயா முத்துராமலிங்கத்தேவருடைய அரசியல், அவர் பேசிய அரசியலை தொடர்ச்சியாக நம்ம பேசும்போது திராவிட அரசியலுக்கு வீழ்ச்சியாகத்தான் முடியும். சும்மா நாங்கள் வைக்க வீரர் அப்படின்னு ஏற்கனவே முன்னெடுத்த போராட்டத்தில் போய் கலந்துட்டு நாங்கள் வைக்க வீரர் பில்டப் கொடுக்குறோம் நம்ம கிடையாது. உண்மையிலேயே ஆலைநுழை போராட்டத்தை முன்னெடுத்து கையை பிடிச்சி கூட்டு போனவர் எங்க ஐயா முத்துராமலிங்க Thevar. அவருடைய புகழ் என்றென்றும் இந்த மனித குலம் இருக்கும் வரைக்கும் இந்த அவருடைய புகழ் வந்து நிலைச்சு நிற்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். மற்றபடி எவ்வளோதான் விஷயங்க. திராவிட அரசியலை பாடை கட்டக்கூடிய வேலையை கூடிய விரைவில் விரைவில் ரொம்ப எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ அதை நம்ம செய்வோம். ரொம்ப நாள் ஒரு நாலு மாதம் தான் இருக்குது, தேர்தல் வரட்டும், முடிச்சு ஓரம் கட்டிடுவோம். தமிழ் தேசிய ஆட்சி அதிகாரத்தை நிறுவுவதற்கான எல்லா வேலையும் பார்ப்போம். அது வந்து இன்றைக்கு அந்த விஷயத்தை இன்றைய நாளில் ஐயாவுடைய நினைவு நாளாக இருக்கக்கூடிய இன்றைய நாளில் இந்த நாளில் அவருடைய பிறந்த தினமாக இருக்கக்கூடிய இந்த நாளில் நாம் வந்து உறுதி எடுத்துக்கொள்வோம். இதை பற்றி உங்களுடைய கருத்து நகர்ந்த உறவுகளை கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.